மதுரையில் அமைச்சர் ஆட்சியர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்பட்டதும் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிரான போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக விவசாயிகள் தெரிவித்தனர். மேலூர் வட்டம் அரிட்டாப்பட்டி கிராமத்தில் 5000 ஏக்கர் பரப்பளவில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைய உள்ளதாக மத்திய சுரங்க அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதற்கான ஏலத்தை வேதாந்தா நிறுவனம் எடுத்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுரங்கத்திற்கு அனுமதி கோரி விண்ணப்பம் செய்யப்பட்டால் ஏற்க மாட்டோம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. மத்திய அரசு வழங்கியுள்ள உரிமத்தை ரத்து செய்ய கோரி பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். சுரங்கம் அமைப்பதற்கு எதிராக அப்பகுதி கிராம விவசாயிகள், மக்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மேலும் பேருந்து நிலையம் பகுதியில் 2000த்திற்கும் அதிகமான விவசாயிகள் போராட்டம் செய்தனர். அவர்களிடம் பேசிய அமைச்சர் மூர்த்தி, இந்த திட்டத்தை தமிழ்நாடு அரசு ஒருபோதும் அனுமதிக்காது என உறுதியளித்தார். திட்டத்திற்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் எனவும் உறுதியளித்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள், பொதுமக்களிடம் ஆட்சியர் சங்கீதாவும் அமைச்சர் மூர்த்தியும் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போதும் சுரங்கம் அமையாது என அமைச்சர் உறுதியளித்ததால் போராட்டத்தை வாபஸ் பெறுவதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
ஸோ நாங்கள் எதிர்பார்க்கிறது இன்னைக்கு அமைச்சர் எம்எல்ஏ எல்லாம் பேசினது எல்லாமே மக்கள் மனசுல ஆழ ஊன்றி பதிஞ்ச விஷயமா இருக்கக்கூடிய விஷயம் வந்து நீங்க வந்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் போட்டு நிறைவேற்றி கொடுப்பீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணித்தான் எல்லாரும் ஒத்துக்கு போயிருக்க. மிச்ச பேச்சுக்களை நாங்க நம்பலைன்னா சொல்லல, அமைச்சரையோ முதலமைச்சரையோ யாரையும் நம்பலைன்னா சொல்லல. போட்டா எங்களுக்கு எல்லாம் அனுமதியா இருக்கும். மேலூர் பகுதி மக்களை என்னைக்கு கடமைப்பட்டிருக்கோம்.
முதலமைச்சர் நிச்சயமா பாப்பாரு. அரசியலாக்கிட்டீங்களா? இல்ல இல்ல இல்ல, ஒரு ஒரு இல்ல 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 இல்ல, அரசியலே வேண்டியதில்லை.
ஒரு அரசியல் இல்லை.
ஒரு மனதாக எல்லா முடிவும் எடுப்போம்னு சொல்லிட்டான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.